நீயே உனக்கு என்றும் நிகரானவன்.
ஹலோ, ஆ சொல்லு. உன் புருஷன் உன்னை வீட்டு வேலை செய்ய சொல்கிறான், சரி. அதனால உன்னால் இன்ஸ்டாகிராமில் கண்டென்ட் போட முடியல, சரி. ஃபாலோயர்ஸ் குறைஞ்சிட்டாங்க,
சரி.
சரி. இப்போ என்ன செய்யலாம்னு கேட்குறேன். சிம்பிள், அவன் மேலே கேஸை கொடுத்துரு. அந்த கேஸ் நானே எடுத்துடுறேன். உனக்கு டைவர்ஸாக வாங்கி கொடுத்துட்றேன். ஓகே, ஜீவனாம்சமா மாதம் 4 இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ் அவன்கிட்ட வாங்கி தரேன் பணத்தோட. Okay, happy? Okay. Hello hello hello, பணம் எனக்கு, ஃபாலோயர்ஸ் உனக்கு. ஓகே, இப்போ நானும் ஹாப்பி. வச்சுட்டுமா? வாழ்க இன்ஸ்டாகிராம். அவளுக்கு லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ், எனக்கு லேக்ஸ் அண்ட் க்ரோர்ஸ். அப்புறம் என்ன பெண்டிங்க?
அதாவது சார், எங்கள் A3B ஹோட்டலில் பொங்கலை வழித்து சாப்பிடும் போது அவன் பிளேட் எடுத்துட்டான்.
ஆ,
அதனால அவன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க.
என்ன பண்ணா?
3 மாதத்துக்கு பொங்கல் ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருக்கான் சார்.
அதானே நான் எப்படி சின்னதாக கேட்டிருப்பேன். வேற என்ன?
சார் சார், இங்க பாருடா, ஏர்போர்ட்ல போட் பிடிக்கிற மாதிரி. அட்வொகேட் சு சுவாமி வை அண்ட் கோ. டேய், நேம் பிடிக்கிறதுலாம் ஒரு ஆள்ரா. அடிச்சு வேற திருப்புறானே. நாய்கள் ஜாக்கிரதை, பக்குடாக உள்ளதா? நாய் பேர் எங்கடா நாய்?
ஏய், அங்க இருக்க பாரு. நாய் குறைக்காதோ. Okay, establish.
Establish. Thank you sir.
யாரு?
மேடம், நாங்க லார்ட் பேங்க்ல இருந்து வரோம். சார் இருக்காரா?
லார்டு பேங்கா? ஏதோ லார்டு பேங்க்ல இருந்து வந்திருக்காங்களாம்.
வர சொல்லு. ம்,
சேர தேடுறீங்களா? நீங்க வந்திருக்கீங்கல்ல, அதான் உள்ள கொண்டு போய் போட சொல்லிட்டாரு.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
காஃபி சாப்பிடுறீங்களா?
ஓகே
ஓகே
நேர போய் ரைட்ல திரும்பினீங்கன்னா 4வது கடை ஹோட்டல் சுவாமின்னு நம்ம கடை தான்.
காஃபி கடை
சூப்பரா இருக்கும் காஃபி. போய் நல்லா சூடா ஒரு காஃபி குடிச்சிட்டு அதானே.
காசு கொடுத்துட்டு போயிடுங்க.
அதே தான்.
சார், நாங்க லார்ட் பேங்க்ல இருந்து வரோம்.
ம்,
நீங்க ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க, அதான்.
என்ன கம்ப்ளைண்ட்டு? நான் நிறைய கொடுத்துருக்கேனே.
சார், அதுக்கெல்லாம் முன்னாடி அது என்ன சார் சூ சுவாமி? அந்த சூக்கு என்ன சார் அர்த்தம்?
அந்த சூ ரொம்ப முக்கியமா? நீங்கள் கொஞ்சம் ஆ ஆ ஆ
சார், எனக்கு ஒரு டவுட்டு. அது என்ன பிராக்கெட்ல வை அண்ட் கோ அப்படின்னு போட்டிருக்கீங்க?
மொத்தமாக வச்சுட்டு திரும்பி பார்க்காம போகணும்னு அர்த்தம்.
திரும்பி பார்க்காம போவ, நம்ம என்ன சுடுகாட்டுக்கா வந்திருக்கோம்?
யோ, உங்கள் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட் ஞாபகம் வந்துச்சியா? புரியாது தவிர உங்கள் லார்டு பேங்கோட லபக் தாஸ் வேலையை பாருங்க.
சார் எல்லாம் கரெக்டாக தானே சார் இருக்கு?
எல்லாம் கரெக்டாக இருக்கு, நீ பார்த்த.
ஆமாம் சார், எல்லாம் கரெக்டாக தானே சார் இருக்கு. இதை கொரியர் கூட எங்கள் அட்மின் தான் அனுப்புகிறான்.
ம்.
அட்ரஸ் எதனா தப்பாக போட்டானா?
ஐயோ, அட்ரஸ் தப்பா இருந்தா எப்படியா கரெக்டாக என் வீட்டுக்கு வரும்? நீ தான் மேனேஜரா? ஆ சரி.
சார் என்னதான் சார் பிரச்சனை?
ஓ, அந்த கவரில் என் பேரை பாரியா?
பேர்ல என்ன சார் பிரச்சனை?
பேர்ல ஒரு பிரச்சனை இல்லையா? அதுக்கு முன்னாடி பாரு.
அதுக்கு முன்னாடி எதுவுமே இல்லையே சார்.
அதான் நானும் கேட்குறேன், அதுக்கு முன்னாடி இருக்க வேண்டியது இல்லை, அது எங்க?
அதான் சார், அதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்?
யோ, உன்னை எப்படியா வேலை கத்துங்க? உங்ககிட்ட கேட்கலாம் பாரு. யோ, என் பேருக்கு முன்னாடி மிஸ்டர் எங்கேயா போச்சு? மிஸ்டர்.
ஏங்க அவன் அவன் மிஸ்ஸஸே இப்போ சொந்தம்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. மிஸ்டர் அதை பற்றி பேரா பேசிக்கிறீங்க.
யோ, எனக்கு பெருசாயா? முதல்ல என்னை பத்தி நான் சொல்றேன், அப்புறம் நான் யாருன்னு நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க. வாசல் நாயை பாத்தியா?
ஆமா சார், நேம் போர்டில் உங்க பேரை படிச்சேன்.
ஓ, நெக்கில் தான் உனக்கு. அந்த நாய் எப்படி வாங்கினு தெரியுமா?
முதல்ல நீங்க யாருன்னு நீங்க சொல்லுங்க, அப்புறம் நீங்க யாருன்னு நாங்க சொல்றோம்.
நீங்க சொல்லுங்க, அப்புறம் நீங்க யாரு நாங்க சொல்றோம் அதானே
அதானே
அதேதான்.
இது வேற ஒருத்தன். நான் கால் பண்ணா பிரைவேட்டா வரணும்னு சொல்லியிருந்தியா?
சார்?
சார். இப்பெல்லாம் பப்ளிக்கா வரணும், சி பிரைவேட்டா வரணும். கூப்பிட்டீங்கன்னா பப்ளிக்கா மாட்டிப்பீங்க, பாத்துங்க.
யோ, அது இல்லையா, நான் கால் பண்ணா என் நம்பருக்கு பதிலாக பிரைவேட் வரணும்னு சொல்லியிருந்தா நெட்ஒர்க்காரங்கிட்ட. ஒரு நாள் என் ஃப்ரெண்டு கால் பண்ணுறேன் அப்படின்னா போட்டேன் கம்ப்ளைண்ட்டு கம்பெனி மேலே.
ஃப்ரெண்டு மேலேயேவா
அவங்களும் ஒன்றை மாதிரி ஓடி வந்தானுங்க. அவனுக்கு வச்சுட்டு திரும்பி பார்க்காம போனது தான் அந்த நாய்.
நாய் துரத்துற மாதிரி ஓடுனாங்க.
நீ வா.
சார்? இது யார் சார், உங்க பேரனா?
யோ யோ, வாயை மூலிகை பட்டை ஊற்றி கழுவிங்கயா. அது என் புள்ளையா.
சார், கடைக்குட்டி சிங்கம் கேள்விப்பட்டிருக்கேன், இவங்க வம்சத்திலே கடைசி குட்டியோ, ரொம்ப லேட்டு.
தோ இதை யூஸ் பண்ணா வராதுன்னு விளம்பரத்தில் சொன்னானுங்க. வந்துட்டான்ல, இப்போ 3 வயசு.
பாக்கெட்ல ஏதாச்சும் சுத்துவாரோ?
கேஸை போடதான் நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க? அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட்டை போட்டிருப்பீங்க.
போட்டேன்,
அவங்களும் எங்களை மாதிரி நாய் மாதிரி வந்திருப்பானுங்க.
வந்தான்ல.
அவங்கள என்ன கேட்டிருப்பீங்க?
என்ன கேட்டிருப்ப?
அதே விளம்பரத்தை நடிக்க சான்ஸ் கேட்டிருப்பீங்க.
எப்படியா கண்டுபிடிச்ச?
11 மணிக்கு மேல பார்த்துருப்பாங்களே.
ஓ, நீ வேற.
சார் அதெல்லாம் சொன்னா அசிங்கமா இருக்கும் சார், விடுங்க சார்.
சார், நீங்க கொஞ்சம் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினா கிளம்பிடுவோம். காலைல ஒரு மணி நேரம் வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் சார். கடைசியில உங்க பொண்ணு தான் வந்து கதவை திறந்தாங்க.
யோ யோ யோ, அது என் பொண்ணு இல்லையா, என் பொண்டாட்டி. இதோ நிற்கிறாளே, அவதான் என் முதல் பொண்டாட்டி. இது அவளோட தங்கச்சி. இவ கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுக்க சொன்னானுங்க. தாலி எடுத்துன்னா மாப்பிள்ளையை பார்த்தேன், நானே மாப்பிள்ளை ஆயிட்டேன். அதோ அவளால வந்தது இந்த வீடு, என்னால வந்தது இந்த வீடு.
ஓயா பாட் இல்ல இல்ல பலே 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 சொன்னா
பாக்கு பா எப்படியா வரும்?
தயவு செஞ்சு கேட்டு வாங்குறாரு அவரு.
பலே தான் சார், பலே தான் சார்.
உங்க மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்க முடியாது. நான் கேட்டதை வச்சுட்டு திரும்பி பக்கம் போங்கய்யா.
என்னங்க சார், நீங்க கேட்ட லோன் எப்படியும் திரும்பி தர மாட்டீங்க.
வாங்க.
ஆனா ஒரு நாள் மாட்டுவீங்க சார். எவனோ உங்களை வெச்சு செய்ய போறான்.
அப்புறம் பார்த்துக்கலாம் போட.
ஏன் சார் ஃபுல் ஸ்டாப் இல்ல கமா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு 7-8 கேஸ் போட்டு இழுத்துற மாட்டீங்க?
இழுத்துற வேண்டாம்.
சார், உங்க பேரு சூரப்பன் தானே? உங்க பேரு சூரப்ப சுவாமி தானே?
எப்படியா தெரியும்?
சார், நீங்க ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி கட்டினதுக்காக ஒரு கதை சொன்னீங்கல்ல, அதை வச்சுதான்.
அது மட்டும் இல்ல சார், இவர் ஒரு கட்சிக்காரங்களே கேஸ் எல்லாம் போடுவான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
எவன் பண்ணானே தெரியல. 4 நாளாக என்னை இங்கே வச்சு சாவடிக்கிறானுங்க. இந்த ஃபோன் வேற, ஏதோ ஃபோன் வருது.
என்ன சூ சுவாமி, அந்த ஃபோனை அழுத்திக்கிட்டே இருக்காத. அதில் இன்கமிங் மட்டும்தான், அவுட் கோயிங் வேலை செய்யாது. 4-5 நாளாக இருட்டு ரூமில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் நீ தொந்தரவு கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷப்பட்ட. இப்போ எப்படி பார்த்தல, வச்சு செஞ்சிட்டேன். இன்னா செய்தார்கள் ஒருத்தர் அவர் காண்டாக வச்சு செஞ்சு விடல். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உன்னோட குடும்பமும் உன் சொந்தக்காரங்களும் உன்னோட மனைவி மக்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேளு. உனக்கு ஒரு வீடியோ அமைச்சிருக்கேன். உண்மையிலேயே அதுதான் வச்சு செய்யறது.
இந்த ஆள் காணாம தான் போயிருக்கானா? நான் கூட செத்து போயிட்டான்னு சந்தோஷப்பட்டுட்டேன். படுபாவி எத்தனை பேர் வயித்தெரிச்சல கொட்டியிருப்பான். தெரிஞ்சுதான் போயிருக்கான், செத்து போல. பாவி எத்தனை பேர் வயித்தெரிச்சல கொட்டியிருப்பான். இந்த பாவியால எங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கல. எங்க இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ அங்கேயே இரு. ஹாப்பி, என் வீட்டுக்காரர் தொலைஞ்சு போயிட்டாரு.
ஒரு தாலி கட்டி என் மொத்த கனவையும் சுக்குநூறாக்கிட்டான். எங்க அக்காக்காகவும் குழந்தைக்காகவும் தான் இன்னும் நான் அவன் கூட இருக்கேன். என் குழந்தைய கடவுள் கொடுத்து வரும்னு நினைக்காம கம்பெனிக்காரன் மேலதான் தப்புன்னு அவன் மேலேயே கேஸ் போட்டுட்டான். அவனும் ஒரு மனுஷன்.
நேம் போர்டு செய்யறதுல ஒரு சின்ன மிஸ்டேக்கு, அதுக்கு என்னைய நேம் போர்டா நிக்க வச்சிட்டான். இதெல்லாம் சோத்துக்கு கேடு, பூமிக்கு பாரம்.
எப்பா சாமி தொலைஞ்சான்டா சாமி. இவனுக்கு அசிஸ்டண்டா இருந்ததுக்கு எனக்கு இருந்த மொத்த நல்ல பேரும் போச்சு. இவன் கூட இருந்ததுல எந்த நல்ல விஷயமும் பண்ணதே கிடையாது. இவன் ஒரு ஈன பிறவி. எப்பா ஒழிஞ்சான்டா தரித்திரம்.
எவன் பண்ணானே தெரியலையே.
வெச்சு செஞ்சுட்டான், என்ன வெச்சு செஞ்சுட்டான், செய்யவனோ என்னையே செஞ்சுட்டான், வெச்சு செஞ்சுட்டான்.